தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான டாபிக் பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலான் இருக்கிறேன். அது என்ன டாபிக் அப்படின்னா, பொதுவாகவே பெண்களை பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ராத்திரி வரைக்குமே எப்போவுமே ரொட்டீன் ஒர்க் மாதிரி ஒரு மிஷின் மாதிரி ஓடிட்டே தான் இருப்போம். அது வந்து வெளியிலேருந்து பார்க்குற யாருக்குமே தெரியாது நம்ம உள்ளே எவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படின்னு. பொதுவாகவே காமனாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்ன நீ வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு. யார் சொல்கிறதையும் கண்டுக்காதீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம வேலையில் ஒரு பெரிய பார்ட்டாக இருக்கிறது கிச்சன் ஒர்க்கு தான். அதுலேயும் சமைக்கிறத விட பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா அந்த கிச்சனை க்ளீனாக வைக்கிறது தான். ரொம்ப குறைவான நேரத்தில், அதாவது எப்போவுமே அழுக்கடையாமல் இருக்கிறதுக்காக ஒரு நாலு டிப்ஸை பற்றி உங்களுக்கு நான் வந்து என் வீட்டில் எப்படி பண்ணுவேனோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. முதல்ல வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு டைம் தான் எப்போவுமே பாத்திரம் கழுவுவீங்க. ஒரு சில வீடுகளில் தான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பாத்திரம் தேய்ப்பாங்க. பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த பாத்திரம் கழுவுற சிங்கில் ஒரு கரண்டி, ஒரு சின்ன கிண்ணி, அப்புறம் ஒரு தட்டு இப்படி வந்துச்சுன்னா மூணு பாத்திரம் தானே இருக்குது, இப்போ எதுக்கு தேய்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்தந்த டைமில் நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே பாத்திரம் நிறைய சேராது. என்ன ஒன்று, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய டைம் ஆன மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் எப்படி கம்மியாக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த பாத்திரங்களில் இருக்கிற அந்த எச்சியை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல அலசி தனியாக தூர ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சோப்போ இல்லைன்னா ஜெல் லிக்யூடு எது மா எதை வச்சு தேய்க்கிறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு தேய்க்கும் போதும் பாத்திரத்தில் அழுக்கு இருக்காது. இன்னொன்று, நம்ம பாத்திரம் தேய்க்கக்கூடிய அந்த ஸ்க்ரப்பர், ஸ்பாஞ்ச் எல்லாமே அதுலேயும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வராது. அப்போது முதல்ல வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த எண்ணெய் பிசுக்குகளெல்லாம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். இது வந்து டிப்ஸ் நம்பர் ஒன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் எப்படி சொல்கிறது, நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பாத்திரம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அது அழுக்காயிடுச்சுன்னா அதை அப்போவே சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் நிறைய பொருள் போட்டு கிச்சனை வந்து அடைச்சி வைக்காதீங்க. அதுவே கிச்சன் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இன்னொன்று, நம்ம வந்து நிறைய பாத்திரங்கள் யூஸ் பண்ணி பழகும்போது நிறைய பாத்திரங்கள் கழுவ வேண்டியது இருக்கும். அதே குறைவான பாத்திரங்கள் எடுத்து குறைவாகவே நீங்கள் சமைச்சிங்கன்னா நமக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சரி, இந்த கரண்டி அடுத்த டைம் நமக்கு வேணும், அப்போ இதை இப்போவே கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே அதை கழுவ ஆரம்பிச்சிருவோம்.
கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை நீங்கள் வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அது வந்து நல்லா இருந்த மாதிரி தான் இருக்கும். நான் முன்னாடி வந்து அதே போல் செய்ய மாட்டேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே நான் இதே போல் செஞ்சுக்கிட்டே வரேன். எனக்கும் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து எச்சு பாத்திரம் வந்து அந்த அளவு பெருசாக வர மாதிரி இல்லை. அப்பப்போ கழுவி வைக்கிறதுனால நமக்கு அது ஒரு வேலை மாதிரியே தெரியலை. அதே மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி நீங்கள் சிங்கில் பாத்திரத்தை அள்ளி போட்டு போட்டுருவீங்க. அதுக்கு முன்னாடி அந்த கவுண்டர் டாப், அதாவது அந்த சமையல் திண்ணை அடுப்புலாம் வச்சுருப்போம்ல, அந்த திண்ணையை ஒரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி லைட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணியெல்லாம் தள்ளிட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ் அடுப்பில் ஒரு ஈர துணியை போட்டு அதையும் தொடச்சிருங்க. சில பேர் வந்து என்னென்னா பாத்திரத்தை மட்டும்தான் தேய்ப்பீங்க, அடுப்பு அப்புறம் அந்த திண்ணை இதை வந்து யாருமே க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. ஒரு சில பேர் தான் க்ளீன் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா தினமுமே அதையும் க்ளீன் பண்ணி பழகுங்க. இல்லைன்னா நமக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு பெரிய வேலையாகவே ஒரு நாள் வந்து நம்ம செய்ய வேண்டிய நிலமையில இருக்க மாட்டோம். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எடுத்து போட்டு செய்கிறத விட டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு முன்னாடி திண்ணையும் அடுப்பையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம அந்த அடுப்பங்கிற திண்ணை வந்து எப்போவுமே கொஞ்சம் மெஸ்ஸியாவோ, அதாவது ரொம்ப அழுக்காகிறது எதனால தானா, நம்ம வந்து அந்த திண்ணையில் வச்சு காய்கறிகள்லாம் கட் பண்ணுவோம். இனி நான் சொல்லக்கூடிய டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம காய்கறி வெட்டும் போதே பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு சின்னதாக வேஸ்ட்டு கூட ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து குப்பை சேர்க்குற மாதிரி இந்த வீடியோவில் நான் காட்டுற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு திண்ணை அழுக்காகவும் செய்யாது, வேலையும் மிச்சமாயிரும். நம்ம அதுக்கு மெனக்கெடுத்து வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. காய்கறிகளை வெட்டி இந்த டஸ்ட்பின்னில் வந்து நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போய் கொட்டிக்கலாம். இல்லைன்னா இந்த வெங்காயத்தோல் காய்கறி தோலெல்லாம் எடுத்து அந்த தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு செடிகளுக்கு கொண்டு உரமாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஒரே டைமில் நமக்கு ரெண்டு வேலை மிச்சமான மாதிரி இருக்கும். அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியிலேயே காய்கறிகளை கழுவிக்கலாம், கத்தியை கழுவிக்கலாம். இந்த மாதிரி நாம் செய்யும்போது நம்ம அதுக்குன்னு அங்கங்கே அலைய வேண்டியதும் இல்லை, கழுவுறதுக்கு தனியாக நம்ம வந்து அதுக்கு ஒரு நேரம் செலவாக்கணும்னு இல்லை. குறைவான டைம்லேயே நமக்கு வீட்டு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், மனசுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் காய்கறி வெட்டும்போது இந்த இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாலாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, கிச்சன் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அங்கே வந்து கிராசரி ஐட்டம்லாம் ஃபில் பண்ணி வைக்கிற அந்த கண்டெய்னர், அதாவது அந்த டப்பா பாக்ஸஸ் எல்லாமே நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க. ஆன்லைனில் பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு நிறைய வாங்கி அடுக்கி வச்சுருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒன்று தான் அது. அதுக்காக வாங்காதீங்கன்னு சொல்லலை. தேவையான அளவு ஒரு டப்பா ரெண்டு டப்பா வாங்கி ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம வீடு எவ்வளோ கெப்பாசிட்டி பிடிக்குமோ அதுக்கு தக்க வைங்க. பெரிய வீடாக இருந்தால் அவங்க நிறைய வாங்கிக்கட்டும், சின்ன வீடாக இருந்தால் நம்ம சின்னதாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நமக்கு காசும் வேஸ்ட் ஆகாது. இதுவும் ஒரு டிப்ஸு தான். அடுத்தது அஞ்சாவது டிப்பு பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே கடி எடுக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் கேஸ் அடுப்பை வந்து க்ளீன் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சமைக்கும்போதும் கையில் இருக்கக்கூடிய அந்த கரண்டி, இப்போ சோறு பொங்குனாலும் சரிதான், அப்படி இல்லையா காய்கறிகள் வதக்கிக்கிட்டு அந்த எண்ணெய் ஊற்றி வதக்குவோம். அப்போ வந்து கையில் கரண்டி இருந்து அப்படின்னா அந்த கரண்டியை நம்ம நல்லா வதக்கிட்டு டக்குன்னு அதே அடுப்பு மேலேயே தான் வைப்போம் நம்ம. இதால் என்ன ஆகுதுன்னா, அந்த கரண்டியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே மறுபடியும் அடுப்பு மேலே பட்டு மறுபடியும் நம்ம அதை துடைக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வதக்கிட்டு அந்த அடுப்பு மேலேயே ஒரு சின்னதாக ஒரு மூடி இல்லைன்னா ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயே நீங்கள் இந்த கரண்டியை யூஸ் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வைக்கும்போதும் அந்த தட்டில் தான் எண்ணெய் இது எண்ணெய் படியும். அப்போ நம்ம அந்த தட்டை மட்டும் எடுத்து கடைசியாக க்ளீன் பண்ணி வச்சிட்டா போதும். இதால் நமக்கு கேஸ் அடுப்பு மறுபடி துடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமை ஏற்படாது. கண்டிப்பாக நான் சொன்னக்கூடிய குட்டி குட்டி டிப்ஸ் வந்து யூஸ் ஆகிறவங்களுக்கு யூஸ் ஆகும். யூஸ் ஆகாதவங்களும் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் போட்டுக்கோங்க. இதே போல் நிறைய பயனுள்ள தகவல் வந்து உங்களுக்கு சொல்லித்தர ஆசைப்படுறேன். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் தாங்க. Thank you.